நான் பண்ணி அப்பா என்ன சேலத்திலே கூட தப்பா செல்லமான பிள்ளைன்னு
என்ன பண்ணன? ஆமா, கொடுத்தான் பொழைக்கிட்டுமுன்னு
என்ன சேலத்திலே கொடுத்தப்பா.
கொடுத்ததுனால இப்ப என்ன ஆகி போச்சு?
என்ன சேத்த நேரத்துக்குள்ள சனியாய் கூட்டு போயிட்டான்டா.
ஏன் சண்டை பண்ணாத இருப்பான்னு நினைக்கிறியா?
எப்பா மாமா பொழைக்கிட்டு மணி என்னன்னா கொடுத்த நீ?
ஏன் ஏமா ஒரே மாவா அரிசியமா பெத்தெடுத்து வெளியில உள்ள கட்டி கொடுத்த டாக்டருக்கு தானே கட்டி கொடுத்த, என்னாச்சு?
ஆ ஆ ஆட்டை கொடுத்த மாட்டை கொடுத்த மாமா பொழைக்கிட்டு மணி ஏழு சிந்தரமி ஓட்டி விட்ட.
ஆ ஏழு சிந்தருமே ஓத்துச்சு ஓட்டி விட்டேன்.
யார் இவன் ஓத்து விட்டானான் தாயாளி. எப்படி மாமா கட்ட பேசுறதுன்னு நெப்பு கட்ட கூதியாட்டம் பேச.
ஏமா வாய் வாய் உலகிட்ட ஆட்டோ அண்டா கொடுத்த குண்டா கொடுத்த ஏழு சிந்தருமே ஓட்டி விட்டா வெறும் வண்டி வண்டியா வெறும் வண்டி வண்டியா.
எப்பா என்ன எரு வண்டியா? எரு வண்டியா?
ஏமா வெறும் வண்டி வண்டியா அவளுக்கு சீதல ஓட்டி விட்டேன்.
எப்பா எங்கடா சைன் எடுத்து போற நீ எங்க எங்க ஆளுக்கு?
ஆ சைனால போட்டேன், உங்க வீட்டுக்காரர் வித்து தின்னுட்டானா?
அப்பா ஆட்டை கொடுத்த மாட்டை கொடுத்த மாமா போலக்கிட்டு ஏழு சிந்தர்மி ஓட்டி விட்டேன்.
ஆமா ஓட்டி விட்டுல என்னாச்சு?
டே காலையில எந்திரிக்கிறான், கல்ல குடிக்கிறான்டா, நான் கமுத்தி வச்சுக்கிட்டு ஓதிக்கிறான்டா,
குடிக்க மாட்டான் ஒரு அப்படி சொல்லித்தானே.
சாராயத்தை குடிக்கிறான்டா, சாயந்தரம் என்ன சவ்வாட்டம் அடிக்கிறான்டா. எப்பா மவளுது பாரு கீழே மாறாப்பு நின்றுட்டு பாத்துக்கிட்டு நின்றுக்கிட்டு கிடக்குறான் பாரு.
ஆ
ஏதோ இலவசமா ஏதோ இலவசமா பாத்துக்கிட்டு இருக்கிறா.
ஏமா அப்படி பண்ற?
ஆனா எப்படி போறான்னு நெப்பு கட்ட கூத்து
எப்படியோ ஒண்ணு மூடுவா பண்ணிட்டு மூடனா சரி.
கைமாந்திரத்தே உங்க அப்பனுக்கு மாறாப்பு மூடத்துல எப்படா என்ன பெத்த
மறுபடியும் மேல ஏமா அப்படி தெரியுக்குள்ள எங்க எந்த பக்கம் போடுறதுனே தெரியாது. மூடி விட்டுட்டோமா
இளவுங்களா எப்படா நீ எல்லாம் கல்யாணம் பண்ண?
திறந்து விடா திறந்து விடாட்ட கீழே எட்டி போட்டா எப்படி?
டேய் அமைதியா இரு.
எப்பா அதனால தான் அந்த சக்காளி வீட்டு பையன்கிட்ட காலையில எந்திரிச்சு பண மரத்தை குளக்கணும் குள்ள கல்ல குடிச்சு விட்டு கமுத்தி வச்சுக்கிட்டு ஓத்திக்கிறான்டாப்பா. சாயந்தரம் எந்திரிக்கிறான், சாராயத்தை குடிச்சுக்கிட்டு சட்டியோடியே கூப்பிடுறான்டாப்பா.
ஏய்
யாரு ஆரம்பத்தை மூட்டம்?
அந்த தேடி ஓட்டு பையன்கிட்ட பழைய கூடாதுன்னு எப்பா
ஆ ஆ
ஏய்,
போய் வெளி வேளாம் முதல்ல
என்னடி மூஞ்சி இது? என்னடி பொம்பளையா நீ? எடி
அமைதியா இருடா.
ஏய் கோமாரி எங்க பாக்குறா பாறாட்டே உன் பிள்ளை.
ஒரே என் பிள்ளைக்கு
ஏய் கிழவி, என்ன அப்படி சொல்லிட்டு இருக்கிற?
மாத்தாள மாத்தாளக்காரனுக்கு மாத்தாளக்காரனு ஒரு பக்கம் நிமித்திக்கிட்டு
இல்ல இல்ல பாரு, எங்க பிள்ளை எது மேல ஆசை வச்சு எதை பாத்துக்கிறா பாரு.
எப்பா இந்த தேவடி ஆட்டு பையன் என்னை வச்சு பொழைக்கலனா கூட போயிட்டு போகுது.
ஆ ஆ ஆ
என்ன அங்க அப்பங்காரன் என்ன கொடுக்காத விட்டான்.
ஏ எல்லாமே கொடுத்தனே.
சண்டாளா என் பிள்ளை அடுத்த வீட்டுக்கு போக கூடாதுன்னு
ஏச்சத்துக்கு போக கூடாது, கருவேப்பிலை குச்சி முதலாளி கொடுத்து அனுப்பிச்சு விட்டேன். என்ன
ஏ கிழவி, எல்லாம்
கருவாப்பிலை செடி
குறை வச்ச?
வாங்கிட்டு தானே போன? கிழவி, எல்லாம் வாங்கிட்டு தானே போன?
கருவாப்பிலை கருவாப்பிலை எல்லாம் வாங்கிட்டு தான் போனேன்.
ஆ என் சாமானத்தை கூட வீட்லயே கொடுத்து தானே கூட்டம் உனக்கு
பா கருவாப்பிலை செடி கூட மாமா பொழைக்கிட்டுமுன்னு கொடுத்தியாடா.
கொடுத்த.
அண்டாவை கொண்டு போய் விற்கிறான், கொண்டாவை கொண்டு போய் விற்கிறான்.
அதான் வித்துட்டுங்கிறானா?
ஏழு சிந்த அருமையோ அதுக்கு தேவூர் சந்தையில வாக்குறான்டா.
ஏய், எத்தனை சரியாயிடுச்சு?
நான் வாடா பால் கறக்க பிடிச்சிட்டு போவேன்.
ஊர் சந்தையில
சந்தையில கொண்டு போய் கம்மி ரேட்டுக்கே வித்து விட்டு வித்து விட்டு எப்பா சீட்டாடி பழகிக்கிட்டான்டா.
அப்படி சொல்லு. ஏ
வேலி வேலாமா ஆமாடாப்பா, அப்படி வேலி வேளா முதல்ல உக்காந்துக்கிறாங்க.
சீட்டாடுறானா? ஆ
எப்படி
பத்து பத்து பேரா பத்து பத்து பேரா அப்படி கும்பலு கும்பலா உட்காந்து
எப்படி ஆடுறான்?
ஓ விற்கிறது கூட்டமா உட்காந்துக்கிறாங்க.
பந்தி கட்டிக்கிட்டான்டா சீட்டு.
ஏன் எப்படி?
பத்து ஓக்குதா ஓக்குது ஓக்குது ஓக்குதுங்கிறான்டா.
ஏய் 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 ஓ நான் மறுபடியும் தான் திறந்து விடாட்டம் போட்டுட்டேன்.
பத்து தோக்குது பத்து செவிக்குதுன்னு ஒரு பண்டத்தையும் தோத்து விட்டான்டா.
செத்து விடு போடுவா போமா.
என் தக்காளி துட்டு பையன்கிட்ட இதுக்கு மேல பொழைக்க மாட்டேன்னு.
ஆ
எப்பா நான் பனையங்கிட்டு வந்துட்டேன், நான் பனையங்கிட்டு வந்துட்டேன்.
ஏது போடங்கிட்டு போனியா?
டேய்
ஏ புனைங்கிட்டு வந்துருச்சான் பிள்ளை. என்ன
பனையங்கிட்டு வந்துட்டேங்கிறேன், கொடையங்கிட்ட போனீங்க.
ஏமா ஏயா யோ உன் பிள்ளை தானே?
அது கேட்காத கூதியெல்லாம் அப்ப நான் பிறந்துக்கிட்டு
என் பிள்ளைதான்பா.
ஓ ஒரு லட்ச ரூபா கொடுத்துறேன் உன் பிள்ளை குடியா?
ஏது என் பிள்ளைக்கு என் பிள்ளைக்கு ஒரு லட்ச ரூபா நீ கொடுக்குறியா?
ரெண்டு லட்சம் கூட கொடுக்குறேன்.
ஏன் என்னத்துக்கு?
ஏய், இந்த கிழவிக்கு நான் நாலு லட்ச ரூபா தருமா?
பாரு ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க, எது கேக்குறான்னு தெரியல, கேட்டு பாக்கலாம்.
என்ன ஒரு டீ வாங்கிட்டு கொடுக்காத கூதி நாலு லட்சம் ரூபாய் கொடுக்குறான்.
ஏயா ஏயோ எதுக்கு கேக்குறேன் தெரியுமா?
ஆ எதுக்கு என்ன காரணம் என் பிள்ளை கேக்குற?
எங்க ஊர்ல புது பாலம் கட்டுறாங்க.
போடா.
என்னைக்கு தொலைவிக்கிட்டு போய் கேக்குறேன்.
ஏய் ஏய் போடா அங்க.
வாங்கலாம் அதே ஒருத்தர் பொழுதுக்கு.
இங்கெல்லாம் யாரும்
ஏய் தம்பி,
ஆ
வரமாட்டாங்க, எல்லாம் பின்னாலேயே தான் தெரியுறாங்க.
எவ்வளவு சொன்ன ரேட்டு?
நீ பேசுறது ரைட்டு கொஞ்சம் தூரமா கத்தி மூஞ்சி குத்திட்டு போயிடாத.
என்ன எங்க கேக்குற, என்ன கேக்குறாங்க?
எப்பா
ஏமா என்ன கேட்டா எதுக்கு என் பிள்ளை கேக்குற?
ஓய் ஏய் உங்க பொண்ணு ஏய் வேணும்டா ஒரு வேலைக்குது.
என்ன வேலை எதுக்குன்னு சொல்லு டக்குன்னு.
எதுக்கு தெரியுமா? நம்ம
ஏய் எவ்வளோடா பணம் தர?
பணமா மூணு லட்சம் ரூபாய் தரேன்.
ஆ எவ்வளோ?
ஓ
உங்க மவளை கொடுத்தேன்னா மூணு லட்சம்.
மூணு லட்ச ரூபா கொடுத்தா முட்டிக்கால் மட்டும் தான் வரும்.
மூணு லட்ச ரூபா தரங்கிற.
முட்டிக்கால் மட்டும் தான் வரும்.
இன்னும் ரெண்டு சேர்ந்து அஞ்சு லட்சம்.
ஏய் என் பிள்ளையால சாதாரணமா அந்த ரேட்டு கொடுக்க முடியாது, எச்சா சொல்லு.
பத்து லட்சம் ரூபாய் தரணும்.
சரி எதுக்குன்னு சொல்லு பாக்கலாம்.
எதுக்கு தெரியுமா?
ஆ
இங்க எடப்பாடியில ரோடு போடுறாங்களே, அது ஒரு
ஆ ஆ ஆ
எடப்பாடியில தார் ரோடு போடுறாங்க தெரியுமா?
வேறு தமிழ கொலப்பாட்டா
ஆமா.
அந்த ரோடு அந்த ரோட்டுக்கு காவு கொடுக்கறதுக்கு தாயலு.
இங்க காவு காவு
என்னது?
நரபலி கொடுக்கறதுக்கு.
கொடுக்கறதுக்கு எப்படியோ நான் அடிக்கலாம்னு எங்க அப்பா அடிச்சு விட்டான்.
ஏண்டா ஏடா பத்து பத்து மாதம் கஷ்டப்பட்டு அவன் பெத்து ஒண்ணு வெட்டுறதுக்கா வெட்டிக்கிறான்.
ஏண்டா டேய்
நான் அடிக்க நான் அடிக்கலாம்னு எங்க அப்பா அடிச்சு விட்டான்.
ஏண்டா என் பிள்ளை
ஏனாலா
இவ்வளவு அளவா அந்த கிழவி பெத்துக்கிறியப்பா.
எப்பா எப்பா பேசாதுங்கடா டேய்,
இரு.
ஏங்க இவ்வளவு அளவா அந்த பிள்ளையை பெத்துக்கிறிய?
ஐயோ ஆளாளுக்கு இதை விடுங்க.
பேசாதுங்கடா டேய், பைத்தியக்கார கூதிங்களா.
ஏ பையா, நெஞ்சா நெஞ்சா அடிச்சுட்டு செத்துருவேன் நான்.
டேய் ஐயோ டேய் பேச விடுங்கடா.
அதனால எப்பா நீ அவங்கிட்ட பேசாரா, மூளை கோளாறு ஆகி போயிரும்.
ஆ ஆ ஆளாளுக்கு பேசுற நாம எப்படி பேசுறது?
நீ எங்க கிட்ட பேசுறா?
ஏமா அந்த பிள்ளை பெத்தவன் யாரு?
வேணாடா.
வக்கீலும் வக்கீலும் கோர்ட்லும் அவனை அவனை பேசுறதால நான் கண்டுக்கிறனாயா? வக்கீலும் வக்கீலும் கோர்ட்ல மோத நான் நிக்கிற மாதிரி தானே பேசிக்கணும். அவங்க அவங்க பேசுறத புண்டாரா அவன் நம்மள அவங்க நினைக்கிறான். கண்ணு எப்பா இது மாதிரி எல்லாம் தோத்துவிட்டு என்னை ஊர் மேல விட்டுட்டான்டா.
ஆ
ஏரி வேலைக்கு போய் காய்ச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன், ஏரி வேலை காய்ச்சியும் விட்டுட்டான்டா.
ஊர் மேல ஆ
ஊரா கொண்டு போய் சந்தையில தோத்துவிட்டு என்ன மரத்தோட சோச்சிட்டு சீலையை கட்டி அனுப்பி விட்டான்டா.
ஆ அமரத்தோட விட்டானா?
எப்பா
ஏமா அமரத்தோட விட்டா ஊர்ல இருக்கிற நாயில ஒண்ணு சும்மா விட்டுச்சு.
பக்கத்து காட்டுக்காரர் இருந்து சீலையை கொடுத்து அனுப்பி விட்டாரா.
ஓ பக்கத்து வீட்டுக்காரன் எப்படி பாத்துடலாம்?
ஏ காட்டுக்காரரா, டே நெப்பு கட்ட கூதிங்கள.
என்னக்கா நீ? ஏமாமா ஒரு
இல்ல பக்கத்து காட்டுக்காரன் சீலை கொடுத்துக்கிறான், பார்க்காத கொடுத்துருப்பானா
குடிக்கிறதுமா நீ பாருமா.
அவ என்னமா ஒரு நைட்டுக்கு தான்டா இதை நினைச்ச நைட்டு பாக்குறான, ஒரு நைட்டு பார்த்தான்னா ஆமடத்தோட அனுப்புறவங்கிட்ட இருந்ததை
சொல்லு. சீ சீ.
ஒரு டீ
ஆ
இவ்வளவு நாளா இருந்ததை விட ஒரு நைட்டுக்கு அகுமானத்தை மூடுறதுக்கு கொடுத்தானல்ல அவங்கிட்ட
வாங்கி கொடுத்துருக்கலாம் அந்த அம்மா.
அப்ப
இருந்தான்னா.
அவுத்து கொடுத்துரு.
சீலைக்கோசம் நீ போயிட்டு வந்தியா?
எப்பா பங்கம் பதினாறு போனாலும் அங்கத்தை காப்பாத்துன்னு சொல்லுவாங்கடா.
ஆ
என் மானத்தை காப்பாத்தனு ஒரு நாளைக்கு போனேன்னா ஏயாமே.
ஐயோ.
அதனால நான் படிக்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ சரி.
இப்ப வந்தால அந்த பாப்பா ஆறு ஆறுல ஆறு அங்க இருக்குது.
ஆறு
ஏய் மகாராணி அம்மா.
மகாராணி அம்மா வந்தாலல்ல,
ஆமா,
ஆமா.
அவ பேர் என்ன?
விடகலைக்கு ஐஸ்வர்யா.
பேரு கேட்டாதான் தெரியும்.
இந்த மகாராணி உலகிய வருவா.
ஆ ஆ ஏய்
அந்த மகாராணி கிட்ட ஏதோ கூலி வேலை கூலி வேலை
கூலி வேலை
ஏதோ போய் இருந்தாலும் சரியில்லை, ஏதோ அந்த
கூலி வேலை செஞ்சு
சொல்றே வச்சுட்டு போ.
மகாராணி அம்மா கூட போய் ஏதோ பண்டு பாத்திரம் விளக்கிக்கிட்டு கூட.
ம்.